T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல உங்களுக்கு நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய தகவலை ஒரு முழு விளக்கத்தோட கொடுக்கலான்னு இருக்கேன். என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு இப்போ சமீப காலமாக கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. கிட்னில அடைப்பு, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது, கிட்னில கல் உருவாகிறது, இது மாதிரியான நிறைய சிறுநீரக தொற்று, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒண்ணுத்தோட ஒண்ணு நோயினுடைய தாக்கங்கள் அதிகமா இருக்கு. இது ஜோதிட ரீதியாக எந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அமைப்பை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்க முடியும், கண்டிப்பாக முடியும். அந்த பதிவை தான் இப்ப இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒருத்தருக்கு கிட்னி சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும், அந்த பிரச்சனையை கண்டிப்பாக அவர் வந்து தாண்டி தான் வரணும் அப்படிங்கிற அமைப்பை எந்த ஜாதகருக்கு எந்த லக்னக்காரங்களுக்கு அமையுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்ப நானே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிள் ஒண்ணு கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு சாதாரணமா பன்னிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தை எடுத்துக்கிட்டேன். இப்ப நான் வந்து உங்களுக்கு பொதுவாக இன்னாருதுன்னு உங்களுக்கு சொல்லாம பொதுப்படையாவே சொல்றேன். இப்ப நான் எடுத்திருக்கக்கூடியது கடக லக்னம். நீங்க உடனே வந்து கடக லக்னக்காரங்களுக்கு எல்லாருக்குமே கிட்னி ப்ராப்ளம் வந்துரும்னு எடுத்துக்க கூடாது, புரியுதுங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்திருக்கேன் கடக லக்னம். அதனால இப்ப நான் எடுத்திருக்கக்கூடியது உதாரணத்துக்கு கடக லக்னம் எடுத்துக்கிட்டேன். இந்த கடக லக்னத்துல இருந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, இந்த ஆறாம் வீடு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. இந்த வீடு நான் இங்க பக்கத்துல எழுதுற நம்பர் ஆறு எழுதுறேன். இது ஆறாம் வீடு. பொதுவாகவே உங்களுக்கு நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், ஆறாம் வீடுங்கிறது ருண ரோக நோய் நொடிகளை கொடுக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடு. இந்த ஜாதகருக்கு உதாரணத்துக்கு இவங்க பிறக்கும் போதே, இது யாரா வேணாலும் இருக்கலாம், இந்த ஜாதகருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நான் உதாரணத்துக்கு இப்ப குரு கொடுக்குறேன். ஒருவேளை இந்த இடத்துல ராகு இருக்கலாம், ஒருவேளை இந்த இடத்துல சனி இருக்கலாம், ஒருவேளை இந்த இடத்துல புதன் இருக்கலாம், ஏதோ ஒரு கிரகத்தை எடுத்துக்கிறோம். நான் உதாரணத்துக்கு இப்போ குரு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த குரு இந்த ஜாதகத்துல ஆறுல இருக்கார். அதாவது பிறக்கும் போது ஜனன ஜாதகம், அதாவது நம்ம பிறந்த உடனே நம்ம ஜாதகம் எழுதுறோம் இல்லையா, அந்த ஜாதக நோட்ல ஆறுல குரு இருக்கார் அப்படிங்கறத எடுத்துப்போம். இந்த ஆறுல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் நல்லா புரிஞ்சுக்கணும், கோச்சார ரீதி அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி அமையக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக குருதசை அப்படிங்கிறது நடக்கும் பொழுதும் சரி, கண்டிப்பாக சிறுநீரக தொற்று கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இந்த ஆறுல குரு இருந்தா மட்டும்தான் சிறுநீரக பிரச்சனை ஏற்படுமா அப்படின்ட்டு கிடையாது. மிக முக்கியமா ஆறுல குருவோ இந்த இடத்துல கேது பகவான் இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா சொல்ல முடியும், கண்டிப்பாக சிறுநீரக தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது இருக்கலாம். வேற எந்த விதத்துல எல்லாம் இதை நம்ம கண்டுபிடிக்கலாம்னு கேட்டோம்னா, இப்ப இந்த ஆறாம் வீட்டுக்குரிய குரு பகவானாகவே இருந்து அந்த தசா வந்து இந்த ஜாதகருக்கு நடக்குது, குரு தசை பதினாறு வருஷம் இவர் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது அந்த தசையிலையும் கோச்சார ரீதியா நம்மளுக்கு ஒவ்வொரு வருடத்துக்கு ஒரு தரம் குரு பெயர்ச்சி நடக்குது இல்லையா, அது மாதிரி இந்த குரு பகவான் தற்செயலாக மிதுனத்துக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. இந்த கடகத்துக்கு பன்னெண்டாம் வீடு இது. அப்ப இந்த மிதுனத்துல குரு வரும்போது அந்த ஒரு வருட காலம் கண்டிப்பாக இந்த சிறுநீரக தொற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா இந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதாவது லக்னத்துல இருந்து ஆறாம் வீட்டையும் நான் சொல்லியிருக்கேன், நோய் நொடிகளை கொடுக்கக்கூடிய இடம்னு. அந்த ஆறாம் வீட்டுக்குரிய தசை நடக்கலாம், அப்பவும் பரிகாரத்து மூலியமா கண்டிப்பா அதை வந்து தவிர்த்துக்க முடியும், தப்பிச்சுக்கலாம். அப்படியும் இருந்து அந்த ஆறாம் வீட்டுக்குரிய கிரகம் இந்த கோச்சார ரீதியா, அதாவது டெய்லி நடக்கக்கூடிய கிளாக் வைஸ் வந்து கிரக நிலைப்படி இந்த கிரகம் பன்னெண்டுல வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நோய் தாக்கம் இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப டீப்பா புரிஞ்சுக்கணும். நான் கொடுத்திருக்கேன் லக்னம், லக்னத்துல இருந்து ஆறாம் வீடை கொடுத்திருக்கேன். ஆறாம் வீட்டுக்குரிய தசை நடக்கும் பொழுது கண்டிப்பா இந்த பிரச்சனை வரும். ஒருவேளை அந்த நேரத்துல நம்ம தப்பிச்சுக்கிட்டாலும் அந்த ஆறாம் வீட்டு தசைக்குரிய அதே கிரகம் இப்படியே நம்ம கிரகங்கள் சுத்தி வரும்போது பன்னெண்டுல வரும்பொழுது, இந்த லக்னத்துக்கு பன்னெண்டுல வரும்பொழுது கண்டிப்பாக அந்த நோயினுடைய தாக்கத்தை நம்ம ஸ்பேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது இருக்கும். அதுல வந்து மிக முக்கியமாக அந்த நட்சத்திரத்தை பொறுத்து, அவங்க பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்தோ, அந்த லக்னத்துல இருக்கக்கூடிய பாதக ஸ்தானத்துடைய தசை நடக்காம இருந்தா கண்டிப்பா அந்த நோயினால பெரிய ஒரு கண்டங்கள்லாம் ஏற்படாது, பயப்பட வேண்டாம். ஒருவேளை இந்த லக்னம் இப்ப கடக லக்னம், கடக லக்னத்துக்கு சரலக்னம், சரலக்னத்துக்கு பதினோராம் வீடு பாதக வீடு, ரிஷபத்துல ஏதோ ஒரு கிரகம் இருந்து, உதாரணத்துக்கு அந்த ரிஷப வீட்டுல இந்த ஜாதகருக்கு ராகுவோ இல்ல அந்த ரிஷப வீட்டுல கேதுவோ இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு குரு தசை நடக்கும் பொழுது கேது புத்தி இல்ல ராகு புத்தியில கண்டிப்பாக சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டே தீரும். அப்போ இந்த சிறுநீரக பிரச்சனையை ஏற்படக்கூடிய அமைப்பை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஈஸியான மெத்தட் என்னன்னா லக்னத்தை எடுத்துக்கோங்க. லக்னத்தை இருந்து ஆறாம் வீட்டை பாருங்க, ஆறாம் வீட்டுக்குரிய தசை நடக்குதான்னு பாருங்க, அந்த தசையினுடைய கிரகம் கோச்சார ரீதியா பன்னிரெண்டுக்கு வருதான்னு பாருங்க. இந்த ஆங்கிள் எல்லாம் பார்க்கும்பொழுது அந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கிறது நல்லது. இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக மாறுபடும், இதை மறக்கவே கூடாது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இது மாறுபடும். ஆனா இந்த ஒரு எக்ஸாம்பிளை வச்சுட்டு நீங்க நிர்ணயிச்சு குழப்பிக்க வேண்டாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்த நோய் தொற்றுகள் அப்படிங்கிறதும் நோயினுடைய வகைகளும் மாறுபடும். ஆகையினால இது வந்து ஒரு எளிமையா தெரிஞ்சுக்கக்கூடியதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஆகையினால உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த மாதிரி அமைப்புகள் மாறி மாறி தான் வரும், பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. அப்படி ஜாதகமே இல்லைன்னா உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம் அதை சரியாக குறிப்பிட்டு எங்களுக்கு அனுப்புங்க. நாங்களே ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சு ஈஸியாக சொல்லிடலாம். பயப்படாம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. டவுட் தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் எதுனாலும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.